Mysskin sir ஒரு விஷயம் சொன்னார், கருணையோட ஒரு படத்தை பார்க்கணும் அப்படின்ட்டு. Because like too much of negativity everywhere.
தம்ப்நெயில்ல தான் மெயினாக, தம்ப்நெயிலே முடிஞ்சு போயிருச்சு எல்லாமே.
தம்ப்நெயில்ல நீங்கள் வந்து ஒரு சோகமாக இப்படி வச்சாதான் அது போய் கிளிக் பண்ணுவாங்க.
முடிஞ்சுச்சு.
நீங்கள் அதெல்லாம்
ஆனால் உள்ள போனீங்கன்னா பயங்கரமா இருக்கும். எங்க படத்துக்கெல்லாம் இதுதான் சோஷியல் மீடியா தான் பெரிய டூல்.
So Rajini sir கொடுத்த அந்த பிளெஸிங்ஸ் வந்து அந்த வீடியோ பார்க்குறதுக்கே ரொம்ப பியூட்டிஃபுல்லாக இருந்தது.
பெரியவங்க சின்னவங்க இல்லை, எல்லாரையுமே ஒரே மாதிரி ட்ரீட் பண்ணாரு. அப்புறம் இல்லை இல்லை இது பண்றோம்.
லேப்டாப்பில் காமிக்கும் போது கூட இல்லை நான் பிடிச்சிக்கிறேன் நீங்கள் உட்காந்துருங்க அப்படின்ட்டு.
அவர் வாங்க ஒருத்தர் ஒருத்தர ஃபோட்டோ எடுத்துக்கலாம்.
வாங்க,
இப்போ கைதி படம் ரிலீஸ் ஆச்சு. அந்த டைமில் கைதி பார்த்ததுக்கு ஒரு பூஸ்ட் கிடைச்சது. ஏன்னா அந்த படத்தோட ஒரு ப்ளே இருக்கும் இல்லைங்களா, ஒரு நைட்லேயே அது நடக்கும் இல்லைங்களா, அந்த மாதிரி இந்த படத்துலையுமே செகண்ட் ஹாஃப் ஒரு போர்ஷன் கம்ப்ளீட்டாக
ஆமாம், கண்டிப்பா.
ஒரு சாங் இருக்கும் காளியம்மான்னு, நீங்க கேட்டிருப்பீங்கன்னு நினைக்கிறேன்.
ம்.
ஸோ அந்த பாட்டு வந்து நீங்க விஷுவல்ஸ்லாம் பார்க்காம கேட்டா அது ஒரு ரொமான்ஸ்
யா யா ம்.
ஹீரோயின் ரொமான்ஸ் சாங் மாதிரி
யா யா ஆ.
ஹீரோயின் பாட்டு மாதிரி இருக்கும். டாகை பத்தி பாடுறாங்களான்ற மாதிரி நல்லா இருக்கும்.
டாகை வச்சு ரொமான்ஸ் பண்ணி விமனுடைய கேரக்டர்ஸ் வந்து ரொம்ப பவர்ஃபுல்லாக இருக்கும் இந்த படத்தில், பயங்கரமாக இருக்கும்.
யார் வேணால் ரிவ்யூ பண்ணலாம். அது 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 வந்து நான் வேணான்னு சொல்ல மாட்டேன். பட் அந்த லாங்குவேஜ் ரொம்ப பேடாக இருக்குது.
புது சட்டமாறன் வந்து நிறைய படத்தை பயங்கரமாக பாராட்டியிருக்காரு.
நல்லா இருக்குன்னா
அவர் நிறைய படத்தை.
பயங்கரமாக சொல்லுவேன்.
அப்போ நமக்கு என்ன தோணுன்னா, இவங்கெல்லாம் பாராட்டுற மாதிரி நம்ம ஒரு படம் எடுக்கணும், அது வந்து ஒரு சேலஞ்சு தானே.
குறைந்த விலை, நிறைந்த தரம், தங்கள் தேவைகள் அனைத்தும் ஒரே இடத்தில். ஜெயச்சந்திரன்.
ஓகே, ஸோ கண்டிப்பாக பெட்ஸ் பற்றி பேசும்போது உங்களோட பர்சனல் லைஃப்பில் வந்து எனி பெட்ஸ்ன்னு இல்லை, லைக் ஏதான ஒரு டாகோ இல்லை கேட்டோ வந்து it would have moved you இல்லை, ஏதோ ஒரு சம்பவம் நடந்திருக்கும்ல, கண்டிப்பாக அதை பற்றி ஷேர் பண்ணலாம்.
எனக்கு வந்து சின்ன வயசுல வீட்டில் எல்லாம் வச்சுருந்தாங்க. எங்கள் தாத்தா வீட்டில் இருக்கும், அம்மா.
ம்.
ஸோ அவங்க வச்சுருந்தப்போ ஒரு வாட்டி எனக்கு கை அடிபட்டுடுச்சு.
ம்.
ஸோ லைக் மாவு கட்டு போட்டு வச்சுருந்தேன். அப்போ அது அந்த டாக் பேர் வந்து மேஜர்னு சொல்லி பாட்டி வீட்டில் இருக்கும்.
ஓகே.
ஸோ லேப்ரடார். என்கிட்ட என்னங்க, நான் ரொம்ப சின்னதாக இருப்பேன், ஒரு 4th ஸ்டாண்டர்டோ சம்திங், இது இவ்வளோ தான் இருப்பேன்னா அது ரொம்ப ஹைட்டாக இருக்கும் அந்த இதுக்கு.
ம்.
ஸோ எனக்கு ரொம்ப அது வந்து விளையாட வந்து என்னோட இது பிடிச்சி இழுக்க ஆரம்பிச்சிருச்சு. அதுலேருந்து எனக்கு ஒரு ஃபியர் வந்துருச்சு.
ஐயோ.
அதுலேருந்து எனக்கு ஒரு பயம், ஒரு டாக்னா அப்படின்ட்டு. பட் அது வந்து ஒரு வளர்ந்தக்கப்புறம் I think ஒரு காலேஜ் படிக்கிற டைமில் வந்து என்னோட கசின் ஒருத்தவங்க ஒரு 10 நாய் வச்சுருப்பாங்க வீட்டில்.
அப்பா.
ஸோ அவங்க வீட்டுக்கு போகிறப்ப எனக்கு அந்த ஃபியர் வந்து ஸ்லோவாக போயிட்டு அந்த டாக் தூக்குறது அது இதுன்னு வந்துச்சு.
எனக்கு வந்து ஆக்சுவலாக பெரிய ஹிஸ்ட்ரியே இருக்குது. இதுவே ஃபஸ்ட்டு என்னுடைய ஆன்ட்டி ஒருத்தவங்க இருக்காங்க, கசின். அவங்க வீட்டில் நிறைய நாட்டு நாய்ங்க நிறையா இருக்கும். உள்ளார போகும்போதே பயப்படுவேன், பயங்கரமாக குலைப்பாங்க. எனக்கு நாய் ஃபஸ்ட்டு பேசிக்காக பிடிக்காது ஆக்சுவலாக முன்னாடி. ஆனால் அவங்கக்கிட்ட அவங்க வீட்டுக்கு போன அப்புறம் தான் நாயை வந்து என்னை ட்ரெயின் பண்ணி நாயை தூக்கி வச்சுக்கோ, அது ஒன்றும் பண்ணாது, it's like humans தான் அப்படிலாம் சொல்லி கொஞ்சம் கொஞ்சமாக நாய் மேலே இருக்கிற பயம் கொஞ்சம் கொஞ்சமாக போக ஆரம்பிச்சிச்சு. அப்பயுமே எனக்கு பிடிக்கல. வீட்டில் வந்து ஒரு தெரு நாய், ஒரு குட்டி நாய் வந்து மழையில் வந்து இதுவானதுனால வீட்டில் கூப்பிட்டு வந்துட்டாங்க. அதுக்கு பேர் வைக்கணும் அப்படின்னாங்க. அப்போ எனக்கு ஜெயின்னு ஒருத்தர் மேலே பயங்கர காண்டில் கடுப்பில் இருந்தேன்.
ஜெயின்னு வைங்க அப்படின்ட்டேன். அப்படின்னோடனே நாய்க்கு ஜெயினே பேர் வச்சிட்டாங்க. பட் அதுக்கப்புறம் என்னாச்சு, அது என் கூட பழக பழக எனக்கு இந்த ஜெய் மேலே இருக்கிற ஒரு வெறுப்பு வந்து கம்மியாயிடுச்சு. அதுக்கப்புறம் அதனால தான் எனக்கு இந்த கதை கேட்கும் போதே வந்து ஆக்சுவலாக டாகை நீங்கள் வளர்த்தீங்கன்னா தெரியும், குழந்தை உங்களுக்கு நமக்கு வளர்க்கும் போது குழந்தையோடைய ஒவ்வொரு மைல் ஸ்டோன்ஸும் கிட்டத்தட்ட நீங்கள் டாகில் ரிஃப்ளெக்ட் பண்ணலாம்.
ரொம்ப பிடிச்சிருந்ததுன்னு.
இப்போ எனக்கு ஒரு பையன் இருக்கான். ஸோ அந்த டாக் நான் வளர்க்கும் போது ஒரு ஒரு பாயிண்ட் ஆஃப் டைமில் அந்த டாக் எப்படி ரெஸ்பான்ஸ் பண்ணும், என்ன எப்படி ஐடென்டிஃபை பண்ணும், எல்லாமே நீங்கள் மனுஷங்கிட்டையும் பார்க்கலாம். ரொம்ப சிமிலாரிட்டி இருக்கும் நமக்கும் நாய்களுக்குமே. If you are fortunate enough, you dog will come to your life அப்படின்னு இருக்குல்ல, அது ரொம்ப உண்மை.
True, true, true.
அது எனக்கு பெட்ஸில் டாக்ஸ் the most my என்ன ரொம்ப ஃபேவரட்டான ஒரு.
So sweet, so sweet.
இந்த கதையோட மெயின் இன்ஸ்பிரேஷன் என்னோட சின்ன வயசில் நடந்த இன்சிடென்ட் தான்.
ஓகே.
அதனால் என்னோட நாய் பேர் வந்து மணி, மணிகண்டன் மணி.
ம். ம்.
எங்கள் வீடு வந்து தனியாக இருக்கும், ஒரு சுற்றி எந்த வீடுமே இருக்காது, ஒரு கிலோமீட்டருக்கு.
ஓகே.
ஸோ அம்மா அப்பா கொஞ்சம் நைட் ஒர்க்ஸ் எல்லாம் முடிச்சுட்டு வர டைம் நாய் 2 நாய் வச்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு போலீஸ்காரர் தான் அந்த நாய் கொடுத்தாரு.
ம், ம், ம். ம்.
ஸோ அது 2 நாய் ஒரே கலர் இருக்கும், பிளாக், கம்ப்ளீட் பிளாக் அது. ஸோ ஒரு நாய் ரொம்ப சேட்டையாக இருக்குன்னு சொல்லிட்டு ஒரு நாய் கொடுத்துட்டோம் தோட்டத்தில், ஒரு ஃப்ரெண்டோட அவங்க எடுத்துகிட்டு போயிட்டாங்க. ஒரு நாய் தான் இருக்குது.
ம், ம்.
ஸோ அந்த டைம் என்னென்னா சுற்றி ஆட்கள் யாரும் இருக்க மாட்டாங்க, ஃப்ரெண்ட்ஸ் கிடையாது. அப்படின்றப்ப இந்த நாய் தான் ரொம்ப க்ளோஸாக இருக்கும் நமக்கு. எல்லா ஸ்கூலோட முடிச்சு வர்றது டைம் அது எல்லாமே தெரிஞ்சிடும், எல்லாமே அதுக்கு தெரியும்.
ஸோ உங்களோட பர்சனல் பாடி கார்டு மாதிரி.
ஆமாம், அது அப்படி தான் இருக்கும். நான் என்ன யாராவது அடிச்சுட்டா வரும், கிரிக்கெட் விளாட்றப்ப கூட வந்து உட்காந்துட்டு பார்த்துட்டு இருக்கோம். ஸோ நிறையா அது Close to இது.
So cute. ம், ம்.
ஒரு 12th முடிச்சு காலேஜ் ஃபஸ்ட் இயர் போகிற டைமில் என்னாச்சுன்னா, ஒரு நாள் அதுக்கு அது சும்மா சம்திங் எங்கள் வெளியில் விடுவோம். அப்போ ஏதோ சாப்பிட்டுருச்சு சம்திங் அந்த மாதிரி, அது அதனால் ஃபுல்லாக ஸ்கின் வந்து கம்ப்ளீட்டாக விழுந்துருச்சு, சொறி சொறி ஆயிடுச்சு.
ம். ஐயோ! ஓகே.
அதுக்கு மேலே அதை வச்சுக்க முடியாது, ஒரு மாதிரி டெத் கண்டிஷன் மாதிரி வந்துருச்சு.
ம், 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 ம்.
அப்போ அப்பா என்ன பண்ணிட்டாரு, ஒருத்தங்கிட்ட கொடுத்து, எங்கள் ஊரில் வாய்க்கால் போகும் நிறையா பிஏ, அதில் போய் போட்டு தூக்கி போட சொல்லிட்டார்.
ம். ஐயோ! ம்.
இவர் என்ன பண்ணிட்டாரு, எடுத்து கூட்டிகிட்டு போயிட்டாரு. பட் ஆனால் அவரை தூக்கியெல்லாம் போடல.
ம்.
அவர் ஏதோ ஒரு மருந்தெல்லாம் போட்டு வேப்பெண்ணெயெல்லாம் போட்டு வச்சுட்டார்.
ஓகே.
ஏன்னா நான் ரொம்ப ஃபீல் பண்ணிட்டே இருக்கேன், ரொம்ப சாப்பிடல, ஒரு மாதிரி டிப்ரெஷன் மூட் போயிட்டுருக்கேன். ஒரு 15-20 நாள் கழித்து ஒரு நாள் வந்து எனக்கு சொன்னார், நான் அதை கொல்லலை, நான் வச்சுருக்கேன் அப்படின்ட்டார். நான் போய் பார்த்தா அது அங்கே கொஞ்சம் ஓரளவுக்கு ஸ்கின்னு ஒரு 80% க்யூர் ஆயிடுச்சு.
க்யூர் ஆயிடுச்சா? ஓ! சூப்பர்.
அவர் பேர் தான் தர்மன், அதான் படத்தில் இவர் பேர்.
ஓ!
அவரோட மெமரியாக தான் நான் வச்சேன்.
வாவ்!
அவர் இல்லை இப்போ. ஸோ அவரோட மெமரியாக தான் வச்சேன் இவர் பேரை. அவர் தான் கூப்பிட்டு போயிட்டு திருப்பி அவர்கிட்ட அவர் போய் கேட்டேன். ஏன்னா ஆக்சுவலி அது வந்தோடனே எங்களை பார்த்து ஒரு இதாக இருக்குல்ல, 10 வருஷம் எங்களோட இருந்திருக்கு.
ம். ட்ரூ.
அப்புறம் அவருக்கும் மனசில் அப்புறம் நான் சொன்னேன், இல்லை நான் எடுத்துக்கிறேனே அப்படின்னு சொன்னால், அவர் ஒன்றும் இல்லை, நீங்கள் தான், உங்களுக்கு தான் அது இருந்தாங்க, நான் கொள்றதுக்கு மனசில் சும்மா ட்ரை பண்ணி பார்த்தா ஒர்க் ஆயிடுச்சு அப்படின்ட்டு.
ஆக்சுவலி டாக்ஸ் பத்தி கண்டிப்பா நிறையவே பேசிட்டோம். பட் ஆனா இப்போ இந்த அலங்கு படம் அப்படின்னு பார்க்கும்போது, it was like என்னன்னு சொல்றது, நீங்க ஆல்ரெடி சொன்னது தான். அந்த பார்டர் அப்படின்னு இருக்கும்போது, சூசிங் ஆஃப் கேரக்டர்ஸ் வந்து நீங்க ரொம்பவே அழகா பண்ணியிருந்தீங்க. அந்த பார்டர்னால செம்பன் வினோத் சார், அப்புறம் சரத் அவங்களாம் இருக்காங்க.
ஸோ அதுதான் நிறைய பேர் வந்து இப்போ ரீசெண்ட் டைம்ஸில் வந்து usage of characters from different industries வந்து ஒரு சில பேர் பாசிட்டிவாக பார்க்குறாங்க, ஒரு சில பேர் ஏன் நம்ம ஊரில் இல்லையா அப்படின்னு கூட ஒரு கொஸ்டின் மார்க் எழுப்பிட்டு வராங்களே, அது நீங்கள் எப்படி பார்க்குறீங்க?
இது வந்து அவங்க எல்லாருமே கேரளா அங்கே போகிறோம் இல்லையா, ஆத்தென்டிக்காக இருக்கணும், கதைக்கு உண்மையாக இருக்கணுன்றதுனால டைரக்டர் வந்து காஸ்டிங்கே வந்து அப்படி தான் பண்ணணும் அப்படின்னு பண்ணார். ஏன்னா மலையாளத்தில் ஒரு நடிகர் நடித்தா தான் அது ரொம்ப மக்கள் பார்க்குறதுக்கும், நம்ம தமிழ் ஆக்டர் நடித்தா அது வந்து நம்பகத்தன்மையிலேருந்து வெளியில் போயிடணுன்றதுனால கதைக்கு ரொம்ப உண்மையாக இருக்கணுன்றதுனால தான் அவருடைய சஜஷன் தான் அது.
கண்டிப்பாக. ம். ம்.
இன்னொன்றும் அது நம்ம மோரோவர் நாங்கள் பேசினதே என்னென்னா, அவங்க மலையாளத்தில் தான் பேசிப்பாங்க, நாங்கள் சப்டைட்டில் தான் கீழே போட்டிருக்கோம்.
ஓகே. ம். ம். ம்.
இப்போ நான் நினச்சிருந்தா அதுக்கு தமிழ் டப் பண்ணியிருக்கலாம், அது பண்ணல.
புரியுது. ம்.
இப்போ செம்மன் சாரும் சரத்தும் பேசுகிற அந்த கான்வர்சேஷன்
மலையாளத்தில் தான் இருக்கும்.
மலையாளத்தில்.
மலையாளமில் தான் இருக்கும், அப்படி தான் வச்சுருக்கோம்.
ஆமாம். ம்.
அது தமிழில் சப்டைட்டில் போட்டோம்.
ம்.
என்னென்னா இப்போ சில மாறிடுச்சு எல்லாமே. இப்போ அயோத்தியில் பார்த்தீங்கன்னா அவங்க இங்கேருந்து இங்கே வருவாங்க.
ஆமாம் ஆமாம். யா யா.
ஸோ ஹிந்தியில் தான் மோஸ்ட்லி கம்யூனிகேட் பண்ணுவாங்க.
ம். ஆமாம்.
அமரனில் கூட அந்த வார்த்தைகள் உருது எல்லாமே எமோஷன்ஸ் மட்டும்தான் இங்கே மேட்ரு.
எஸ் எஸ் எஸ். ம். ம்.
ஸோ நிறைய படங்கள் ஓடிடிக்கு வந்ததுக்கப்புறம் ஓப்பன் ஆனதுனால எனக்கு தெரிஞ்சு இது ஒரு பெரிய இஷ்யூஸாக இல்லை.
இல்லை.
அண்ட் மலையாளம் வந்து நீங்கள் தமிழ் எல்லாமே நம்ம
ஈஸி புரியும், அது
Yeah yeah yeah.
தமிழ் புரியும், ஈஸியாக இருக்கும் அது மலையாளம். ஸோ அதனால்
True true.
கம்யூனிகேஷன் தான், அது ரொம்ப ஈஸியாக புரிஞ்சிடும் நம்ம ஆட்களுக்கு, பிரச்சனையே கிடையாது.
இருக்கிற அந்த சவுத்தில் இருக்கிற 4 ஸ்டேட்ஸில் வந்து மலையாளம் தான் ஈஸியாக நம்மளால் புரிஞ்சிக்க முடியும்.
கண்டிப்பா கண்டிப்பா.
கன்னடா, தெலுங்கு கொஞ்சம்
அண்ட் இது இந்த பார்டர்ல நடக்கிற மாதிரி ஸ்டோரி.
கன்ஃபியூசிங். ம்.
ஸோ அவங்க கேரக்டரும் லைக் இந்த தமிழ்நாடுல இருக்கவங்க கேரக்டரும் கேரளாவில் இருக்கவங்க கேரக்டரும் இன்ட்ராக்ட் பண்ணுறப்ப ஒரு மாதிரி அவங்க மலையாளம் கலந்த தமிழில்
ம்.
தமிழில்
தான்
தமிழ்ல தான்
பேசிடுவாங்க.
நம்ம கிட்ட
பேசுறாங்க.
பேசுவாங்க.
பேசும்போது தமிழில் தான் பேசுவாங்க,
ம்.
அவங்களுக்குள்ள பேசிக்கிறப்ப
அவங்களுக்குள்ளார பேசிக்கும் போது மலையாளம் பேசுவாங்க.
மலையாளத்துல
ஆக்சுவலி மலையாளிஸ் நல்லா தமிழ் பேசுவாங்க,
மட்டும் மலையாளம்.
ஆமா ஆமா.
அவங்களுக்கு அந்த இஷ்யூஸ் பெருசாக கிடையாது.
யா. ம்.
நான் அப்படியே அதை அவங்க என்ன பேசுவாங்களோ அதை அப்படியே வச்சுட்டோம்.
ஓகே.
நான் முதல்ல யோசிச்சோம் டப் பண்ணலாம் அப்படின்னா, அப்புறம் ஆத்தென்டிக் ஒரு ஆத்தென்டிசிட்டி இருக்காது.
வச்சு வேண்டாம் அப்படின்ட்டு.
அதனால
ஓகே.
எனக்கு ஸ்டோரி ரொம்ப பிடிச்சிருந்துச்சு. ரொம்ப எல்லா இது ஏதோ இந்த ரெகுலரான மூவி மாதிரி இல்லாமல் it had அ, அதாவது என்டர்டெய்னிங்காக இருந்துச்சு.
True true. Yeah yeah. ம்.
Commercial element with like more uniqueness.
ம் ம் ம்.
So இல்லை ஹீரோயின் கிடையாது.
ஆமா.
ஸோ டைரக்டர் வந்து அந்த ஹீரோயின் இருந்தால் நல்லா இருக்கான்னு சொன்னார். அவர் சொல்கிறாரு, நான் எங்கே போய் நான் சொன்னாலும் எல்லாருமே வந்து ஹீரோயின் வேணும் கேட்டாங்க, நீங்கள் தான் வந்து வேணாம் கதை அப்படியே இருக்கணும் அப்படின்ட்டாரு.
எந்த ப்ரொடக்ஷன் ஹவுஸில் கேட்டாலும் ஹீரோயின் வேணும்னு சொன்னாங்க. நீங்கள் ஒருத்தவங்க தான் ஹீரோயின் வேணாம் நீங்கள், அதனால நீங்கள் தான் என் படத்தை பண்ணுறீங்க.
எங்களுக்குமே வந்து கதை ரொம்ப பிடிச்சிருச்சு.
ஆனால் படம் பார்க்க நடுவில் ப்ரோ வேணாம் வச்சுக்கலாமா ப்ரோ?
யார் கேட்டீங்க? நீங்க கேட்டீங்களா?
இல்லை நான் எனக்காக கேட்கலங்க, படத்துக்கு ஏதாவது சில பேர் ஆக்சுவலாக காமன் ஆடியன்ஸ் வந்து எக்ஸ்பெக்ட் பண்ணுவாங்கல்ல, ஆக்சுவலாக எக்ஸ்பெக்ட் பண்ண மாட்றாங்க.
இப்போ மாறிடுச்சு ஆக்சுவலி.
அதெல்லாம் பண்ணல. இப்போ அது அந்த சேஞ்ச் இருக்கு.
ஆ.
என்கிட்ட சொன்னாரு, உருளை வைக்கணுமா? நான் சொல்லிட்டேன் அப்படின்னா நான் தூக்கிடுறேன் உங்களை படத்துல, எனக்கு வேணாம்.
நான் சொன்னேன் சார் கேரளா போகும்போது கூட அங்கே யாராவது சேச்சி வச்சிடலாமா அப்படிலாம் கேட்டால் வந்து இல்லை இல்லை வேண்டாம் வேண்டான்ட்டாரு. இல்லை ஒரு சீன்லேயாச்சும் வச்சிடலாமா இல்லை, ஏன்னா
முன்னாடியே எழுதிட்டோம் அந்த லைனாக ஸ்டோரியாக வந்துருச்சு. அப்போ இல்லை, இப்போ கைதி படம் ரிலீஸ் ஆச்சு அந்த டைமில். கைதி பார்த்ததுக்கப்புறம் ஒரு பூஸ்ட் கிடச்சிது. ஏன்னா கைதியில் ஒரு பெரிய ஹீரோ கார்த்தி சார், அவரே ஒரு இந்த கன்விக்ஷனுக்குள்ளே வந்து ஒரு படம் பண்ணுற ஆல்மோஸ்ட் அந்த படத்தோட ஒரு ப்ளே இருக்கும் இல்லைங்களா, ஒரு நைட்லேயே அது நடக்கும்ல, அந்த மாதிரி இந்த படத்துலையுமே செகண்ட் ஹாஃப் ஒரு போர்ஷன் கம்ப்ளீட்டாக ஒரு 124 ஹவர்ஸ்க்கு அதுதான்.
யா யா யா. ஆமா.
ஸோ நம்ம இதில் ஹீரோயின்லாம் எங்கே வச்சு எங்கே போய் கட் பண்ணுவீங்க? அதெல்லாம் கேரக்டராக இருக்கே ஒர்க் ஆகுது.
இதுல but strong women, female characters இருக்காங்க.
கதையே அதுதான். ஃபீமேல் இருக்காங்க,
Okay okay.
ரொம்ப
இருக்காங்க. பட்
ம்.
பவர்ஃபுல்லான விமன் இருக்காங்க.
அந்த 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 ரொமான்ஸ் லவ்ன்ற அந்த
யா யா யா
அந்த ஆங்கிள் இல்லை.
ஜான்ரால வரல. ஆமா
யா
ஸ்டீரியோடிபிக்கலாக இல்லாமல்.
ஆமா.
யா,
விமனுடைய கேரக்டர்ஸ் வந்து ரொம்ப பவர்ஃபுல்லாக இருக்கும் அந்த படத்தில், பயங்கரமாக இருக்கும். இன்னொன்று ஒன்று, ஹீரோயின் இருந்தால் எனக்கும் அந்த டாகுக்குமான பாண்டிங் கம்மியாயிடும்.
பாண்ட் வந்து கம்மியாயிரும்.
நான் அந்த ஹீரோயினை லவ் பண்ணி அப்புறம் டாகை லவ் பண்ணி எந்த லவ்
இல்ல, because அந்த
இது நியாயமான இதுதான்.
டாக் தானே எல்லாமே.
டாகுக்காக is doing dog. So அப்போ அப்புறம் இன்னொரு கேரக்டருக்கும் கொடுத்தா then that will be so
Yeah, like giving importance to one character அந்த மாதிரி. Yeah, true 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 true. Yeah, கண்டிப்பா. so <laughs> ஆனால் அதை ஈஸியாக அக்செப்ட் பண்ணிக்கணும்ல.
we are all in the same page அந்த ஒரு இடத்துல.
அது நான் நீங்கள் ஆல்ரெடி சொன்ன மாதிரி தான். யா, நிறைய லைன்.
டாக் தான் ஹீரோயின், காளியம்மா தான் நம்ம படத்துடைய ஹீரோயின்.
யா யா கண்டிப்பா.
ஒரு சாங் இருக்கும் காளியம்மான்னு, நீங்க கேட்டிருப்பீங்கன்னு நினைக்கிறேன்.
ம்.
ஸோ அந்த பாட்டு வந்து நீங்க விஷுவல்ஸ்லாம் பார்க்காம கேட்டா அது ஒரு ரொமான்ஸ்
யா யா ம்.
ஹீரோயின் ரொமான்ஸ் சாங் மாதிரி
Yeah
heroine பாட்டு மாதிரி இருக்கும்,
இருக்கும்.
yeah
Kaliyamma ஏண்டிய அந்த மாதிரி இருக்கும். பட் அது பார்த்தா
for the dog.
நான் எனக்கும் அந்த நாய்க்குமான ஒரு பாட்டு,
அன்எக்ஸ்பெக்டடா இருக்கும், என்ன டாகை பத்தி பாடுறாங்களான்ற மாதிரி ஒரு நல்லா இருக்கும்.
டாகை வச்சு ரொமான்ஸ் பண்ணி.
அந்த ரொம்ப பியூட்டிஃபுல் பிக்சரைசேஷன் அந்த சாங் ஃபுல்லாவே ரொம்ப அழகா.
So coming to press meet, actually press meet வந்து மிஷ்கின் சார் ஒரு விஷயம் சொன்னார், கருணையோட ஒரு படத்தை பார்க்கணும் அப்படின்ட்டு. Because like too much of negativity everywhere, எது கண்டாலுமே ஒரு நெகட்டிவ் தான். எதுவுமே ப்ராப்பராக அவங்க பார்க்க மாட்டாங்களா அப்படின்ற அளவுக்கு தான் வந்து இங்கே எல்லாமே மாறிடுச்சு. பாசிட்டிவாக எதுவுமே அப்ரோச் பண்ணுறதில்ல. அந்த மாதிரி ஒரு ஜோனுக்கு வந்து நம்ம போய்கிட்டு இருக்கோமா, எதை நோக்கி பயணம் வரோம் அப்படின்ற மாதிரி தான் இருக்குது. படம் பண்ணிட்டா, படம் ப்ரொடியூஸ் பண்ணி ரிலீஸ் ஆனால் ஓகே, ரிலீஸ் ஆகிட்டு ஒரு சந்தோஷம் வந்து இருந்தாலுமே இப்போல்லாம் வந்து ரிலீஸ் ஆகிட்டு ஐயோ பீப்புள் அக்செப்ட் பண்ணிப்பாங்களா, இது நெகட்டிவாக மாறக்கூடாது அப்படின்ற ஒரு ஃபியர் ஃபேக்டர் உண்டாக்குறாங்களே, அதை நீங்கள் எப்படி பார்க்குறீங்க?
நான் நெகட்டிவிட்டின்னா நான் என்ன நினைக்கிறேன், கன்சியூமர்ஸ் இருக்காங்க.
ம்.
இப்போது நம்ம ஏதாவது ஒரு நெகட்டிவாக இருந்தால் தான் மக்களே போய் அதை பார்க்குறாங்கன்னு நினைக்கிறேன். அதனால தான் சேனல்ஸ் எல்லாமே வந்து ஒரு படம் நல்லா இல்லைன்னு விமர்சனம் வந்துச்சுன்னா அதை போய் பார்ப்பாங்க. படம் நல்லா இருக்குன்னா நாங்கள் ஏன் பார்க்கணும்? இப்போ 4 பேர் வந்து ஒரு கலாய்க்கிறது, ஒரு கிண்டல் பண்ணுறது, ஒருத்தவங்களை தாக்குறதுன்னா அது சோஷியல் மீடியா வந்து அந்த மாதிரியான ஒரு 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 மீடியமாக இருக்குதுன்னு நினைக்கிறேன். அது நம்ம என்ன பண்ணுறது, நானுமே இப்போ ஏதாவது ஒரு படம் நல்லா இல்லைன்னா கிளிக் பண்ணி என்னென்ன சொல்லியிருக்கான், எப்படி கலாய்ச்சிருக்கான் அப்படின்றது தான் பார்க்குறோம். கன்சம்ஷன் தான், கன்சியூமர்ஸ் வந்து மாறணும். அவங்க வந்து அவாய்ட் பண்ணால் ஆட்டோமேட்டிக்காக அது சேஞ்ச் ஆகும். இப்போ பிரச்சனை வந்து சேனல்ஸ் கிட்டே இல்லை, நம்ம மக்கள்கிட்ட வந்து இருக்குது. பட் அதே மாதிரி ஒரு படம் நல்லா இருக்குது அப்படின்னா அவங்கள மாதிரி கொண்டாடுறவங்க யாருமே இருக்க மாட்டாங்க.
ட்ரூ.
இப்போ மஞ்சுமல் பாய்ஸ் எந்த ஒரு சவுண்டுமே இல்லாமல் நாய்ஸே இல்லாமல் வந்துச்சு தேட்டரில்.
ம்.
மக்கள் அதை தூக்கி கொண்டாடுறாங்க இல்லையா? ஸோ மக்கள் வந்து அவங்களுக்கு பிடிச்சிருச்சுன்னா கொண்டாடிடுறாங்க, பிடிக்கலன்னா அவங்க வந்து காலி பண்ணுறாங்க.
அண்ட் அதை எதிர்பார்க்குறாங்க, அவங்களுக்கு பிடிக்கலன்னா எல்லாருக்கும் அதே மாதிரி நினைக்கிறாங்களா அப்படிங்கிற
நீங்கள்
அது ஒரு கைண்ட் ஆஃப் இன்ஃப்ளூயன்சிங் மாதிரி தானே சொல்லலாம்.
ஒரு பார்க்குறாங்க.
இன்ஃப்ளூயன்சிங் தான். பட் இது எல்லாமே ஒரு இப்போ நம்மளே புதுசு இல்லை சோஷியல் மீடியா. இவ்வளோ ஒரு 10 இயர்ஸ்க்கு முன்னாடி இப்படி இல்லை.
Yes yes.
So இதில் நம்ம இந்த மாதிரி ஆகி கடைசியில் ஒரு பேலன்ஸ் ஆகி ஒன்று ஃபார்ம் ஆகும். அந்த ஒரு இதில் தான் இருக்கும் நம்ம இப்போ.
ஆனா அது வந்து இனிஷியலா ஒரு வந்துருது ஒரு வேர்டிக்ட். ஸோ பீப்புள் ஆக்சுவலி என்ன பண்ணிடுறாங்க, அவங்களுக்கு பிடிச்சா கூட வெளில சொல்ல மாட்டாங்க, அதை அப்படியே ஃபாலோ பண்ணிட்டு போயிடுறாங்க.
True true true.
அது சில இடத்துல நான் பார்க்குறேன், என்கிட்ட தனியாக சொல்லுவாங்க.
ம்.
ஆனால் அவங்களோட சோஷியல் மீடியாவில் பார்த்தா வேற மாதிரி இருக்கும். They would have like அந்த படத்தை கலாய்க்கிற வீடியோ ஷேர் பண்ணியிருப்பாங்க. ஆனால் எனக்கு அந்த படம் பிடிச்சிருந்ததுன்னுவாங்க.
ம்.
அப்போ அது அவங்களோட அது I think அந்த ஒரு மாப் பிஹேவியர் மாதிரி அவங்களுக்கு அது எல்லாரும் இப்படி தானே சொல்கிறாங்க, அப்போ நம்ம சொன்னால் நம்மளும் கிண்டல் பண்ண போகிறாங்க, அதனால நல்லா இல்லைன்னு நல்லா இல்லைன்னு சொல்லிடலாம்.
கிண்டல் பண்ண புரியுது. ம்.
ஜென்ரலாக எல்லாருமே ஒரு மெஜாரிட்டி என்ன சொல்லுதோ அது கூட அப்படியே ட்ராவல் பண்ணிடலாம்.
பட் ஆனால் ஒன்று என்னென்னா, தேட்டர்லையோ எங்கேயுமே ஒரு நல்ல படம் பண்ணிட்டா அதுக்கான ரீச் எங்கேயா கிடச்சிருது. இப்போ ரீசெண்டாக ரிலீஸ் ஆன நந்தன் படம், நிறைய படம் தேட்டரில் வரல. லப்பர் பந்து மட்டும் தான் ஹிட் அடிச்சது.
ஆமா, ஆமா.
பட் ஓடிடியில் அதுக்கான ரிசப்ஷன் கிடச்சிது.
True, true, true.
So நம்ம ஒரு டெமோக்ராட்டிக்கான ஒரு இதில் நிறைய மீடியம்ஸ் இருக்குது. ஸோ என்ன பண்ணாலும் ஒரு நல்ல படத்தை நம்மளால் ரீச் பண்ணிடலாம் அப்படின்றது.
Reach பண்ணிடலாம். எஸ், எஸ்.
At the end of the day good ஃபிலிம்னா தென் அதுக்கான அங்கீகாரம் வந்து கிடைச்சிருது
அதுக்கான ரிசப்ஷன் கண்டிப்பாக இருக்குது.
கிடைச்சிடுது.
எப்படியாவது.
பட் ஆனால் சம்டைம்ஸ் அது ரொம்ப லேட்டாக வருதுன்னு நீங்கள் யோசிச்சது இல்லையா? ஆஸ் இன் லைக் இப்போ நீங்கள் சொன்னீங்க like 10 years or 15 years before, like we were just depending on one மேகசினோட அந்த 100 மார்க்ஸ்க்கு எவ்வளோ கொடுப்பாங்க அப்படின்னு தான்.
டாப் 10 மூவிஸ் பார்ப்போம்.
டாப் 10 மூவிஸ், திரை விமர்சனம், இதில் தான் டிபெண்டன்சியாக இருந்தது.
ஆமாம்,
இது இப்போ வந்து வாஸ் மீடியமாக ஆயிடுச்சு ஆக்சுவலி. இப்போ ஃபார் இன்ஸ்டன்ஸ் ஒரு எக்ஸாம்பிள் சொல்லணும்னா, அன்பே சிவம்லாம் வந்து அப்போ வந்து செலிப்ரேட் பண்ணல, ஆயிரத்தில் ஒருவன் அப்போ செலிப்ரேட் பண்ணல, இப்போ எல்லாருமே கொண்டாடிட்டு இருக்காங்க அப்படின்ற அளவுக்கு இருக்கு.
செலிப்ரேட் பண்ணல.
இல்லை, அதுதான் பஸ். இது பியூராக டெக்னாலஜி, நம்ம ஒன்றுமே பண்ண முடியாது. அன்னைக்கு பார்க்கல, அதே அன்பே சிவம் பார்க்கல, நிறைய படங்களில் நம்ம ரசிக்கலை அப்படின்னு. இன்றைக்கி ஆனால் ரீ ரிலீஸ் ஆகிறப்போ பயங்கரமாக கல்ட் ஃபிலிம் அப்படின்லாம் சொல்கிறப்ப காண்டாகுது நமக்கு.
கொண்டாடுறாங்க. எஸ். <laughs>
கிரிட்டிக்னு ஒரு வேர்டு இருக்குது நம்ம ஊரில். ஆக்சுவலி கிரிட்டிக்ன்ற அந்த ஃபிலிம் கிரிட்டிக் அப்படின்லாம் வைப்பாங்க.
ஆமா.
இப்போ இசைக்கு ஒரு கிரிட்டிக் இருப்பாங்க, சுப்புடுன்னு ஒருத்தர் இருந்தார், அது மாதிரி நிறைய பேர் இருக்காங்க.
ம். ம்.
இந்த ஃபிலிம் கிரிட்டிக்குன்ற அந்த ஆஸ்பெக்ட் இருக்கு இல்லைங்களா, அந்த டிபார்ட்மெண்ட்டுங்கிறது வந்து வளரவே இல்லை. இப்போ நீங்கள் ஃபாரின்லாம் எடுத்துட்டிங்கன்னா ஒரு ஃபிலிம் வர்றதுக்கு முன்னாடி ஒரு ஸ்டூடியோ என்ன பண்ணுவாங்கன்னா அந்த கிரிட்டிக்கு வந்து ஒரு போட்டு காட்டுவாங்க. கிரிட்டிக் மீன்ஸ் என்னென்னா கலாய்க்கிறது, விமர்சனம் பண்ணுறது அப்படி கிடையாது. இந்த படத்தோட ப்ரோஸ் அண்ட் கான்ஸாக ஒரு ஸ்க்ரீன் பிளேவை என்ன மாதிரி ஐடென்டிஃபை, அவங்களும் படிச்சிருப்பாங்க, ஸ்க்ரீன் பிளேவோட டெக் தெரியும், அது ஒரு ப்ராப்பர் வே தெரியும், இந்த படத்தை என்ன சொல்ல வராங்க, அது என்ன ஜேர்னர், சும்மா அழகாக பிரித்து ஒரு ஆப்ரேட் பண்ணுற மாதிரி இருக்கும் அது. இப்போ நாங்கள்லாம் க்ரோயிங் ஆகிட்டு இருக்கப்போ பாலு மகேந்திரா சார், பாலச்சந்தர் சார், பாரதி, இந்த மாதிரி படங்கள் நிறைய பண்ணவங்க, கொஞ்சம் ரைட்டர்ஸு, கொஞ்சம் ப்ரெஸ்ஸு, இவங்க ஒரு 10 பேர் பார்த்து ஒரு அவார்டை செலக்ட் பண்ணுவாங்க. அப்போ அவங்களோட வியூஸ்லேருந்து அது வர்றப்போ நல்லாயிருக்கும்.
ம்.
இப்போது என்ன ஆயிடுதுன்னா எல்லாருமே ரிவ்யூ பண்ணலாம். ஏன்னா நான் என்னென்னா யார் வேணால் ரிவ்யூ பண்ணலாம், அது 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 வந்து நான் வேணான்னு சொல்ல மாட்டேன். பட் அந்த லாங்குவேஜ் ரொம்ப பேடாக இருக்குது, அதுதான் கொஞ்சம் பயமாக இருக்குது. ரொம்ப மாக்கு, அதாவது எக்ஸ்ட்ரீம் பேட் லாங்குவேஜில் இருக்கிறது வந்து தப்பாக இருக்குது. அது மட்டும்தான் மாற்ற சொல்கிறேன். லாங்குவேஜ் மாற்ற நீங்கள் பண்ணுங்கள், நீங்கள் ரிவ்யூ பண்ணுங்கள், நல்லா இல்லைன்னு சொல்லுங்கள், பிரச்சனையே இல்லை. இப்போ நல்லா இல்லைன்னு சொல்கிறக்கும் அது ரொம்ப ஒரு கெட்ட வார்த்தை போட்டு சொல்கிறக்கும் நிறைய டிஃப்ரென்ஸ் இருக்குல்ல. இப்போ எங்கள் படத்துக்கெல்லாம் இதுதான் சோஷியல் மீடியா தான் பெரிய டூல். நாங்கள் அதை போய் எப்படி நாங்கள் விமர்சனமே பண்ண முடியாது. நான் என்ன சொல்கிறேன், நாகரீகமாக விமர்சனம் பண்ணால் போதும், வேறு எதுவுமே சொல்லவே வரல. அவங்க என்னென்னா ஒரு வார்த்தையை பிடிச்சிக்கிறாங்க, அந்த வார்த்தைக்கு முன்னாடி பின்னாடி இருக்கிற வேர்டு தெரியவே நம்ம கேட்குறதே இல்லையே. ஒரு தம்ப்நெயில் பார்த்து தான் நம்ம எல்லாத்தையும் டிசைட் பண்ணுறோம்.
அண்ட் ஆல்சோ The reactions.
தம்ப்நெயில்ல தான் மெயினாக, தம்ப்நெயிலே முடிஞ்சு போயிருச்சு எல்லாமே.
தமிழ்ல நீங்க வந்து ஒரு சோகமா இப்படி வச்சாதான் அப்படியே கிளிக் பண்ணுவாங்க.
முடிஞ்சுச்சு.
நீங்க அதெல்லாம்
ஆனால் உள்ளே போனீங்கன்னா பயங்கரமாக இருக்கும், எக்ஸ்ட்ரீமாக இருக்கும் ரிவ்யூ.
Yeah, true.
இது ஆக்சுவலாக எனக்கு ஒரு ரெஸ்பான்சிபிலிட்டியும் இருக்குது. எப்படின்னா நம்ம ப்ரூவ் பண்ணுறதுக்கு நல்ல படம் எடுத்தால் எப்படி நீங்கள் தப்பு சொல்ல முடியுன்ற ஒரு அது சேலஞ்சாகவும் இருக்குது.
நான் மிஸ் அதுதான் சொல்கிறேன் ப்ரோ, ரெண்டுமே இருக்குது. நீங்கள் இப்படி எடுத்தீங்கன்னா அடித்து தூக்கிடுவாங்க, நல்லா இருக்குன்னு நல்லா இருக்கு.
இப்போ ப்ளூ சட்டை மாறன் வந்து நிறைய படத்தை பயங்கரமாக பாராட்டியிருக்காரு அவர். நிறைய படத்தை.
ஏமா பயங்கரமாக சொல்லிடுவேன்.
அப்போ நமக்கு என்ன தோணுன்னா, இவங்கெல்லாம் பாராட்டுற மாதிரி நம்ம ஒரு படம் எடுக்கணும், அது வந்து ஒரு சேலஞ்சு தானே.
படம் பண்ணணும்.
சரி,
ஸோ அது இன்னவே அது நான் அப்படி தான் நினைப்பேன். நம்ம படத்தை வந்து நாளைக்கு இவங்க ஃபஸ்ட்டு இப்போ எப்படின்னா ப்ளூ சட்டை மாறன் என்ன சொல்லுவாரோ அப்படின்றதே நம்ம வந்து
ஆமாம்,
<laughs> True.
அது ஒரு நல்ல விஷயம் தானே.
True.
நம்ம கடைசியாக மக்களுக்காக தான் படம் பண்ணுறோம், மக்களுடைய அப்ரிசியேஷன் தேவை.
Yes.
அதுக்கான ஒரு இன்டர்மீடியேட்டாக தான் இவங்கெல்லாம் இருக்காங்க, ஃபில்டராக. ஸோ அவங்களையும் இம்ப்ரெஸ் பண்ணணுன்றது தான்
Coming back to the film Alangu அப்படின்னு வரும்போது, அஃப்கோர்ஸ் நீங்கள் எல்லாரோட பிளெஸ்ஸிங்ஸ்லாம் வாங்கிட்டு இருக்கீங்க, நல்லபடியாக படம் அது ஆகணுன்ட்டு. ஸோ ரஜினி சார் கொடுத்த அந்த பிளெஸ்ஸிங்ஸ் வந்து அந்த வீடியோ பார்க்குறதுக்கே ரொம்ப பியூட்டிஃபுல்லாக இருந்தது. Because like அவ்வளோ பெரிய ஆக்டர் வந்து நம்மளுக்காக இது படம் வந்து அவர் ரிலீஸ் பண்ணுறாரு, அவர் எல்லாமே சொல்கிறாரு, உங்கள் டீமோடு உட்காந்துட்டு இருக்கிற அந்த ஒரு தருணம் ஒன்று இருக்கும்ல, கண்டிப்பாக அதை பற்றி பேசியா?
ஒரு ட்ரீம் கம் ட்ரூ.
<laughs> ம்.
ரொம்ப பாசிட்டிவாக இருந்துச்சு அன்னைக்கு. அது ஒரு ஆமாம்.
எதிர்பார்க்கவே இல்லை,
இன்னொன்று சொல்லுவாங்கல்ல சார், அவரோட ஒரு ஆரா இருக்கும் அப்படின்ட்டு. அது
எஸ் எஸ் எஸ்.
பயங்கரமாக
ஆக்சுவலாக பயங்கரமாக இருந்தது.
அப்படியா?
ஏன்னா எனக்கு நிறைய பேர் இன்னைக்கு அந்த அவரோட ஃபோட்டோவை போட்டுட்டு அவரை
அப்படியே
ஆமாம்,
மீட் பண்ணிட்டு வந்தாங்கன்னா ஒரு இது எழுதுவாங்க, யோசிப்பேன். சரி okay like okay he's super star, but அவ்வளோ உங்களுக்கு அந்த மாதிரி தோணுச்சா அப்படின்னு. பட் நான் நிஜமாவே அது அங்கே போய் அந்த சொன்ன மாதிரி அந்த ஆரா, அந்த positive thing, the way he spoke, like அது இந்த பெரியவங்க சின்னவங்க இல்லை எல்லாரையுமே ஒரே மாதிரி ட்ரீட் பண்ணார்.
ஃபீல் பண்ணீங்க. ம்
அந்த ஏஜ் இது அந்த ஒரு
ம் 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 ம்.
வாங்க நீங்கள், நான் சின்ன பசங்க.
மரியாதை. அவர் ஏஞ்சி நின்று எல்லாம் பண்றாரு. நம்மளுக்கு சார் நீங்க ஏன் சார் நாங்கள் கூப்பிட்றோம், இல்லை இல்லை இது பண்றோம்.
ஆமாம், லேப்டாப்பில் காமிக்கும் போது கூட இல்லை நான் பிடிச்சிக்கிறேன், நீங்கள் உட்காந்துருங்க அப்படின்ட்டு.
அவர் உட்கார சொல்றாரு, நீங்க நிக்காதீங்க, இது பண்ணுங்க, வாங்க ஒருத்தர் ஒருத்தர ஃபோட்டோ எடுத்துக்கலாம்.
அப்படின்னு வாங்க ஃபோட்டோ எடுத்துக்கலாம் சார் அப்படின்னு.
அவர் அவ்வளோ எந்தூசியாஸ்டாக இருந்தோன்னே எங்களுக்கு பயங்கர, எங்களுக்கு வந்து நம்ம ஒரு சரி நம்ம ஒரு பார்க்குறோம், நம்ம போய் பார்த்துட்டு வந்துடலான்ட்டு.
புரியுது புரியுது.
பட் அங்கே போனோடனே அவர் என்னமோ வாங்க அப்படின்னு சொல்லி அது ரொம்ப கம்ஃபர்டபுளாகவும் இருந்துச்சு, அவ்வளோ ஹாப்பியாக இருந்துச்சு அன்னைக்கு.
ம். ஆ. True true.
நான் என் ஒய்ஃப் என்ன பண்ணாங்க, நானும் வருவேன் அப்படின்ட்டு. ஏமா இல்லை இல்லை, சூப்பர் ஸ்டாரோட பயங்கர ஃபேன். நாங்கள் அண்ணாத்த படத்தில் தான் பேச ஆரம்பித்தோம்.
ஓகே. ம் ம்.
ஜெயிலருக்குலாம் குழந்தை பிறந்துருச்சுன்னு வச்சுக்கோங்க.
ஆ
அதோட சொன்ன சிரிச்சேன், வந்துட்டாங்க.
ஆ.
அப்புறம் டீமாக இருக்கும்போது அவங்களும் வந்து ஃபோட்டோ எடுத்தாங்களா, நான் வந்து அம்மா கொஞ்சம் அப்படி இல்லை டீம்னு சாரி அதை கேட்டார். கேட்டு ஓ நீங்கள் டீமில் இல்லையா அப்படின்ட்டு சிரிச்சார்.
Okay.
அவரும் தனியாக வந்து ஃபோட்டோ எடுத்துகிட்டு நீங்களும் வாங்கன்னு சொல்லி அது super star for a ரீசன்ன்றது ஒன்று இருக்குது.
Okay okay. True true true.
Actually நான் கமல் சார் ஃபேன், பயங்கரமான கமல் சார் ஃபேனு.
Oh. ம் ம்.
பொய் சொல்லக்கூடாதுல்ல.
ரெண்டு பேருமே சினிமாவை அங்கே கூட்டு போயிருக்காங்க.
எஸ்.
ரெண்டு பேருமே நம்மளுடைய இன்ஸ்பிரேஷன்.
ம்.
ஆனால் ஒன்ஸ் நான் இவரை மீட் பண்ண, எனக்கு ரெண்டு பேரும் பிடிக்கும். பட்
இவரை மீட் பண்ண அப்புறம் நீங்கள் ரஜினி சார் ஃபேன் ஆகிட்டீங்களா?
இல்லை, அவர் என்றைக்குமே கமல் சார் ஃபேன் தான். ரஜினி சார் பிடிக்கும், அதெல்லாம் இல்லைன்னு நான் சொல்ல.
ம்.
பட் இவரோட திருப்பி ஃபோட்டோ எடுக்கிறதுக்கு தனியாக போகிறப்ப திருப்பியும் சொன்னார், நான் மனசுலேருந்து சொல்கிறேன் ரொம்ப நல்லா இருக்குன்னாரு. அது யாரும் சொல்கிற அவ்வளோ சீக்கிரம் எதுக்கு சொல்லணும், அவசியமே கிடையாது.
வா. கண்டிப்பா, கண்டிப்பா.
இல்லை,
படமும் பார்க்குறேன்னாரு, அது ரொம்ப ஹைலைட்.
வா.
அதுதான்
நாங்கள் ஏதோ சீன் இவர் ஏதோ ரிவீல் பண்ண வந்தார்.
ஏன்னா ட்ரெய்லர் பார்த்தோன்னே எப்படி என்ன வேற மாதிரி இருக்கு அப்படின்னாரா. ஆமாம் சார், இந்த கதை வந்து உங்களோட கேரக்டர்லேருந்து இன்ஸ்பயர், நான் படம் பார்த்துடுறேன் அப்படின்ட்டு.
நிறுத்திட்டார் அவர்.
ஆ, ஸ்வீட்.
படம் பார்க்குறேன்னு சொன்னோடனே அப்பா எந்த அளவுக்கு அவர் கண்டிப்பாக நீங்கள் வேணா பாருங்கள், ஷூட்டிங் முடிச்சுட்டு வந்து அந்த படத்தை அப்லோட் பண்ண சொல்லுவார்,
யா, யா.
நான் கார்த்திக் சுப்புராஜ் வந்து எனக்கு நல்ல ஃப்ரெண்டு.
பார்ப்பார்.
நான் அவருக்கு சும்மா ட்ரெய்லர்லாம் அனுப்பிச்சிட்டேன், அவர் சூப்பராக இருக்குன்னுலாம் போட்டு ஃபோன் பண்ணார் எனக்கு.
ம். ம்.
அப்புறமா அவர்கிட்ட சொன்னேன், ப்ரோ நான் வந்து நேற்று ரஜினி சார் போய் பார்த்தேன் அப்படின்னு. அவர் பயங்கர எந்த என்ன சொன்னார், என்ன சொன்னார் தலைவர், என்ன சொன்னார் அப்படின்னு அது மாதிரி சொன்னார் அப்படின்ட்டு அந்த வீடியோ அனுப்பிச்சி விட்டேன். பார்த்தீங்களா பயங்கரமாக வெப்சைட் பண்ணியிருக்காரு அப்படின்னு சொல்லி அவர் ஒரு 5 நிமிஷம் கான்வர்சேஷன் அந்த அவரை பற்றி பயங்கரமாக போச்சு.
வா. ம்.
அவர் பயங்கரமாக ஹாப்பி ஆகிட்டார்.
So sweet.
அவர் சொன்னார், ஏங்க அவரே சூப்பர்ன்ட்டார், இதுக்கப்புறம் என்னங்க உங்களுக்கு அப்படின்ட்டு.
இன்னொன்றுங்க, இப்போது இன்றைக்கி வந்து ஒரு படம் நல்ல படம் கொடுத்தா அடுத்தது சூப்பர் ஸ்டாருக்கு படம் பண்ண முடியும் அப்படின்றது சூப்பர் ஸ்டார் வந்து ப்ரூவ் பண்ணியிருக்காரு.
ம். ம்.
ஆமாம் ரஞ்சித் சார்.
ஸோ நாளைக்கு வந்து அலங்கு பயங்கர ஹிட் ஆச்சுன்னா சக்திவேல் டைரக்டர் வந்து
<laughs>
நம்ம எதையும் எதிர்பார்க்கறது இல்லைங்க, நல்லது நடந்தால் நல்லது.
பண்ணலாம், பண்ணீங்கன்னா என்னை பார்த்துக்கோங்க, நான் சின்ன கேரக்டர்.
லைட்டா ஒரு கேரக்டர் ரோல் கொடுத்துருங்க.
ஆமாம் சார், பார்த்துங்க.
<laughs>
குறைந்த விலை, நிறைந்த தரம், தங்கள் தேவைகள் அனைத்தும் ஒரே இடத்தில். ஜெயச்சந்திரன்.